அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள்லேருந்து, அதாவது இருபத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் வந்து இருபத்தேழு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே வந்து பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ மூ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் பன்னெண்டு ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ இருபத்தொம்போது ஒன்று இருபத்தஞ்சி தை பதினாறு சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் நாலு மூணு இருபத்தஞ்சில் வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி பதினேழு முப்பத்தொன்று அஞ்சில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறத இப்போ பன்னெண்டு ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். அன்பான துளாராசி அன்பர்களே, இப்போ இந்த சுக்கரகதியினுடைய வக்கரகதி பெய வக்கர பயிற்சியினுடைய பலன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். யார்? உங்கள் ராசி அதிபதி அவர் தானே இப்போ நாயகன், கதாநாயகன் அவர் தானே. அதே போல் யார்? உங்கள் எட்டாம் இடத்துக்கு அதிபதி. அப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்து வேலையை செய்வாரா, எட்டாம் இடத்து வேலையை செய்வாரா? ஆறில் உச்சகதி, எட்டாம் இடத்து அதிபதி ஆறில் இருக்கார். ஆனால் உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசி அதிபதி வேலையைத்தான் செய்வார்.
எட்டாம் அதிபதி வேலையை செய்ய மாட்டார். ஏன்னா இருக்கக்கூடிய காலம் கொஞ்சம் காலம் பார்த்துடலாங்க. இந்த விஷயம் ஒருத்தர் ஒரு வேலை ஆகணும், போய் பார்க்குறீங்க, ஒரு கையெழுத்து போடணும், நாளைக்கு வாங்க பார்த்துடலாம். ஒரு வாரம் அப்ஸ்காண்டு, அடுத்த வாரம் போனாக்கா நான் ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டேன், வாங்க அடுத்த வாரம் பார்த்துடலாம். அப்போது அவருக்கு அந்த போஸ்டிங்கே ஒரு முப்பது நாள் தான் அந்த சீட்டில் உட்கார்றாருன்னு வச்சுங்க. மூணு வாரம் உங்களை காலத்தை கடத்திட்டு நாலாவது வாரம் போனீங்கன்னா, நான் அடுத்தாப்புல ஒருத்தர் வருவார், அவர்கிட்ட நான் உங்களுக்கு சிபாரிசு பண்ணி உங்களுக்கு கையெழுத்து போட சொல்லிடுறேன் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த நிலைதான் இப்பொழுது உங்களுக்கு இந்த சுக்கிரன் வக்கரகதி பயிற்சியுடைய நிலை. சுக்கிரனால் ஆகாது எதுவும் எந்த ராசிக்கும் கிடையாது. ஆனால் உங்கள் ராசிக்கு சுக்கிரனால் எதுவும் ஆக வேண்டாம்னு நினச்சிங்க. பொதுவாக சுபக்கிரகம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எட்டாம் இடத்து வேலையெல்லாம் பண்ண மாட்டார், உங்கள் ராசி வேலையே பண்ணுவார். ஆனால் ஆறில் உச்சத்தில் இருக்கார். ஒருத்தர் கோபம் வந்துருச்சு, உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் அப்பாவுக்கு கோபம் வந்துருது, வேண்டாம் உங்கள் மனைவிக்கே கோபம் வந்துடுது, அவங்கக்கிட்ட நீங்கள் எதை சொன்னாலும் கேட்பாங்களா? கோபமாக இருக்கும்போது கேட்க மாட்டாங்க. ஆனால் அதே உங்களை வெறுத்து ஒதுக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறத வந்து வெறுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சமயோஜிதமான ஒரு காலமாக தான் இது நீங்கள் இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் தங்களுடைய பெண்களை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்கள பார்த்துக்கணும். அவங்க கூட துணைக்கு போகணும், கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து விடணும். ஸ்கூலாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும், அல்லது உங்கள் பெண்களுக்கு திருமணமாகி இருந்தால் அவர்கள் தனிப்பட்ட முறையில் இருந்தாலோ, இல்லை ஒரு குழந்தை பேரில் இருந்தாலோ, இல்லை ஏதோ உடல்நிலை பாதிப்பில் இருந்தாலோ, ஏதோ ஒரு லீவில் இருந்தாலோ, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெற்றவர்கள் அவர்கள் கூட இருந்து உங்களுடைய பெண் பிள்ளைகளை கவனித்து கொள்ளணும். இனம் புரியாத கோபம், இனம் புரியாத வேதனை, இனம் புரியாத கட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே ரொம்ப விகரசாக இருக்காது, கொஞ்சம் சாதாரணமாக தான் இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொன்னாலும் கொஞ்சம் பயம் இருக்கும் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும். சும்மா பாசிட்டிவாக பயப்படாதீங்க, நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் உங்களுக்கு அந்த பயம் வந்து இயற்கையில் வரத்தானே செய்யும். அந்த நேரத்தில் ஆஹா மணியர் சொல்லிட்டார் பயப்படாதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு மேலே ஒரு மொட்டை மாடியில் போய் அந்த விளிம்பில் போய் நின்று எட்டி பார்க்கலாமா? பயப்படாதீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்குமா? இருக்கத்தானே செய்யும். அந்த மாதிரி தான் எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் நிதானத்தை கடைபிடிங்க. பயம் இருந்தாலும் அந்த பயத்தை பெரிய அளவில் வெளியில் காட்டிக்காதீங்க. கணவன் மனைவி உறவில் சொல்கிறேன். அதே போல் ஏதாவது கேஸ் எல்லாம் இந்த நேரத்தில் கொடுக்க வேண்டாம், வழக்குகளுக்கெல்லாம் வழக்கு போட வேண்டாம், வழக்குகளுக்கு அட்டன் பண்ண வேண்டாம்.
கணவனுக்கு எதிராக யாரும் எந்த வழக்கும் தொடுக்க வேண்டாம். மனைவிக்கு எதிராக யாரும் வழக்கு தொடுக்கக்கூடாது. பொதுவாக ஆண்கள் வந்து கேஸ் கொடுக்க மாட்டாங்க. விவாகரத்து கேஸுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பெண்கள் தான் கொடுத்துருப்பாங்க, அதிகபட்சம் ஆண்கள் கொடுக்க மாட்டாங்க. இந்த பெண்கள் கூட இந்த நேரத்தில் அந்த மாதிரி எதுவும் கொடுக்காதீங்க. கொஞ்சம் பேசி பார்க்கலாம். சரியாச்சுன்னா வாழ்க்கை உங்களுது, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கையில் வச்சுக்கலாம். அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எதுவும் நீங்கள் செய்யாதீங்க. குறிப்பாக நான் பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடியது, உங்களுடைய பெண்கள் ஏதாவது சில கட்டத்தில் இருக்காங்களான்னா அதை நீங்கள் என்னென்னு தெரிஞ்சு அதை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு துணையாக போங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு துணையாக இருங்க. உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குங்கிறத நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கங்க. குழந்தைகள்கிட்ட அந்யோன்யமாக இருங்க. படிப்பு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. காதல் விஷயத்தில் கவனம் செலுத்தாதீங்க. எந்த ஒரு வயதுக்காரர்களாக இருந்தாலும் காதல் வேண்டாம். இந்த ராசிக்கு காதல் வேண்டாம். காதல் செல்லாது, சக்ஸஸ் ஆகாது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள், உடல்நிலை பாதிப்புகள்லாம் நிறைய வரும். அடுத்தவங்க சொல் பேச்சை கேட்டு எதுவும் பண்ணாதீங்க. உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். பண வரவு திருப்தியாக இருக்கும். கடன் தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.